ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் மக்களே.
நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு, இப்போ போடலான்னு ஒரு ஆசை. ஓகே, இது வந்து எங்கள் மாமா பொண்ணு அங்காள பரமேஸ்வரி பூசாரி மகள். நான் வந்து
ஹாய்.
நான் வந்து எங்கள் அம்மா தான் மூத்தவங்க, இவங்க அப்பா வந்து லாஸ்ட் கடைக்குட்டி. ஓகே, க மூத்த மகளும் கடைசி மகள மகனோட மகளும் இருக்கும். ஓகே, என்னம்மா தயிரா? ஆ, பாலுக்கு பதிலாக தயிர் எடுத்து கொடுத்துட்டேன்னா ஒரே ஒரு நிமிஷம். டீ போடுறாங்க எங்கள் வீட்டில். ஆரோக்கியா குடிங்க. தயிர் எடுத்து கொடுத்துட்டேன் பாலுக்கு பதிலாக. சும்மா ஃபன்னாக ஒரு ஜோக்கா ஒரு வீடியோ தான், கண்டென்ட்லாம் ஒன்றுமே இல்லை. விலைவாசிகள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம், அதுக்காக இந்த வீடியோ. ஓகேவா? இந்த கேரட்டு ஒரு கா கிலோவுக்கு மேலே இருக்கும். ஆமாம், நாங்கள் கடை தானே வச்சுருக்கோம், கா கிலோவுக்கு மேலே இருக்கும். வெறும் இருபது ரூபா தான். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நாங்கள் சாப்பிட்டும் பார்த்தோம். இது வந்து ஏனாதிக்கோட்டையிலேருந்து வந்த நெய் கத்திரிக்காய். நேற்று குழம்புல குழம்பு போட்டேன். நீங்கள் வந்து என்னோடய ஷார்ட்ஸில் போய் பாருங்கள். புளிக்குழம்பு வச்சுருந்தேன், செம்ம டேஸ்ட்டுங்க, எல்லாருமே சாப்பிட்டாங்க. நீ சாப்பிட்டீங்களா? எப்படிடா இருந்துச்சு?
ஆ, சூப்பரா இருந்துச்சு புளிக்குழம்பு. டேஸ்டாவும் இருந்துச்சு.
அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன், தம்பி வந்து பழனி போனாப்புல மாலை போட்டு பொண்டாட்டி இங்கே வந்துட்டாப்புல பஞ்சாமிரத்தை கொண்டு வந்து கொடுத்தா, வந்தாங்க எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி. தம்பி படிக்கிறான் சின்னவன், அவனை கூட்டிகிட்டு போயிட்டான். இவன் இங்கே இருக்கா. இங்கே பாருங்க எவ்வளோ, இருபது ரூபா தாங்க. சூப்பராக இருக்குல்ல. விலைவாசி வந்து ஒரு ஒரு இது கூட இருக்கும். நம்ம கடை வச்சுருக்கோம், திடீர்னு யாரும் வந்து கேட்பாங்க. அதனால இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை சந்தை, அதனால இப்போ கொஞ்சம் காய்கறி நிறையாவே வாங்கிட்டு வந்தாங்க. ரெண்டுமே வந்து நாற்பது ரூபா. நல்லா பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? நாற்பது ரூபா தான் ரெண்டுமே. அப்புறம் காலிஃப்ளவர், அந்த அதையும் எடு, ரெண்டுமே நாற்பது ரூபா தான். அதான் வாடிக்கை கஸ்டமரில் நம்ம கேட்டோன்னே வந்து விலையை குறைச்சும் கொடுப்பாங்க. நம்ம ரெகுலராக ஒரே ஆள்கிட்ட தானே வாங்குகிறோம், அப்போ வந்து நமக்கு கம்மியாகவும் இருக்கும், காசும் நம்மளுக்கு குறையும். இருபது ரூபா ஒன்று, இப்போ ரெண்டு நாற்பது ரூபா தான். உருளைக்கிழங்கு எத்தனை கிலோமா வாங்கினீங்க?
மூணு கிலோ
மூணு கிலோ. எவ்வளோம்மா?
நூறுரூவா.
நூறுரூவா. அப்போ ஒரு கிலோ வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா முப்பத்தி மூணு ரூபா அவ்வளோதான் வருது.
ஒன்றா கிலோ ஐம்பது ஒன்றா கிலோ ஐம்பது ரூபா.
மூணு கிலோ, ஒன்றே கிலோ ஐம்பது ரூபாயா? அப்போ இது வந்து ரெண்டரை கிலோவா?
மூணு கிலோ.
மூணு கிலோ. அப்போ கூட கொஞ்சம் போட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
நூறுரூவா தான். நிறையா இருக்குது பார்த்தீங்களா? அப்புறம் கருணக்கிழங்கு வாங்கி சாப்பிடணும்னு ஆசை. மசியல் பண்ணணும் நல்லெண்ணெய் ஊற்றி. நம்ம சமையல் தான், நமக்கு எல்லா சமையலும் தெரியும். டெய்லி ஒவ்வொரு சமையல் நம்ம வந்து போட்டுக்கிட்டே இருப்போம் நம்ம சேனலில். ப்ளீஸ் எல்லோரும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இங்கே பாருங்கள் கருணக்கிழங்கு. இது வந்து ஒரு தட்டு இருபது ரூபா, ரெண்டு தட்டு வாங்கியிருக்காங்க நாற்பது ரூபாய்க்கு.
இது ரொம்ப நல்லது, ஃபைல்ஸுக்கு வந்து ரொம்ப நல்லது கருணக்கிழங்கு. நல்லெண்ணெய் ஊற்றி மசியல் பண்ணுவாங்க, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு. இது நம்ம கத்திரிக்காய், இது வந்து ரெண்டு கூறு வாங்கியிருக்காங்க.
கத்திரிக்காய்.
இங்கே வந்து தட்டில் வச்சுருப்பாங்க சந்தை கடைகளில், ஒவ்வொரு கடையில் கிலோவாக கொடுப்பாங்க. அப்போ இது வந்து நாற்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க, ரெண்டு தட்டு வாங்கியிருப்பாங்க. எனக்கு தெரியும், டெய்லி பார்க்குறேன்ல எந்தெந்த காய்கறி எந்தெந்த கவரில் வச்சோம்னு, அதனால தெரியும் எனக்கு. அப்புறம் நாலு கிலோ தக்காளியும் நூறுரூவா தானாங்க. இது நல்லா சூப்பராக இருந்துச்சு, காயாகவும் இருந்துச்சு. நம்ம ஒரு வாரத்துக்கு வச்சுக்கணும்ல, அதனால காயாவே இருந்துச்சு. நாலு கிலோ ரெண்டு ரெண்டு கிலோவாக போட்டு நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. காய்கறி எல்லாம் சேர்த்து எவ்வளோம்மா வந்திருக்கும்?
ஒரு முந்நூறுரூவா வந்துடும்.
முந்நூறுரூவா வந்திருக்கும். ஒரு வாரத்துக்கு தகுந்த மாதிரி. பத்தும் பத்தலைன்னா இங்கே நம்ம வாங்கிக்கலாம். நம்ம வீட்டில் முருங்கை மரம் இங்கேயும் இருக்குது, அங்கேயும் இருக்குது. வாடகை வீட்டில் தான் இருக்கும். ஆனால் முருங்கை மரம் அலோவ் பண்ணாங்க வைக்கிறதுக்கு. அதனால் அதில் காய் இருக்குது, போதும் இருக்கிறத வச்சு சமாளிச்சுக்கலாம். கடைக்கு வந்தாலும் விற்றுக்கலாம். இவ்வளோ ஒரு சேனல் வச்சுருக்கா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். உங்களோட ஆதரவு கொடுங்க, எனக்கும் கொடுத்த மாதிரி உங்கள் உங்களோட உங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிட்டேன். அப்புறம் அது என்ன, இன்னைக்கு வந்து நைட்டுக்கு என்ன சமையல் சமைக்கலாம் சொல்லு சொல்லு, என்ன சமைக்கலாம்? காலிஃப்ளவர் வந்து பக்கடா மாதிரி போட்டுருவோமா?
ஆ காலிஃப்ளவர் பக்கோடா போடலாம்.
ஆமாம், காலிஃப்ளவர் பக்கடா போட போகிறோம்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் பக்கோடா.
அதனால் நிறையா வாங்கிட்டு வந்தார், ரெண்டு வாங்கிட்டு வந்தார். ஒன்று வந்து நம்ம ஒரு வாரத்துக்கு வச்சுக்கிறணும்ல, ஒன்றில் வந்து பக்கடா போட்டு கொடுத்துருவோம்.
ம். ம். பக்கோடா பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பக்கோடா பண்றோம்.
ஓகே.
எல்லாரும் சாப்பிட வாங்க எங்க வீட்டுக்கு.
<laughs> அப்புறம் ஒவ்வொரு நாளும் வந்து நான் எப்பவுமே என்ன சொன்னேன்னா, முருகனை கும்பிடுங்க, உங்க வாழ்க்கை மாறும் மாறும்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
ம்.
இப்போ அதை சொல்லியிருக்கேன், செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லிக்கு விளக்கெல்லாம் ஆர்டர்.
சொல்லியிருக்கேன். நான் செய்றேன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கான தேவையான தேவையான ஜாமான்லாம் வாங்கிட்டு முருகனை நான் கும்பிடுவேன் கண்டிப்பா.
கண்டிப்பா நம்ம வந்து
ஆ.
எனக்கு பசிக்கும் போது தானே வைக்க முடியும்.
வீட்டில் நான் அங்கேயே சொல்லுவேன்,
ம்.
ரெண்டு ஓட்டவா?
கண்டிப்பா முருகனை தேடுன்னு. ஆனால் இவ மாலை போடலை, தம்பி மாலை போட்டு பழனிக்கு போயிட்டு வந்து நம்மளுக்கு பஞ்சாமிர்தம் கொண்டுட்டு வந்து கொடுத்துருக்கான். பையன் வந்து இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறான், அதனால கூட்டிகிட்டு போயிட்டான். இவ பள்ளி திருவிழா வர்றதுனால இங்கே இருக்கா, அப்புறம் ஊருக்கு போயிடுவா. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, கடவுள் வந்து எப்போவுமே நமக்கு நல்ல விஷயங்களை வந்து நமக்கு நடத்தி காட்டுவார். நம்ம அவரை முழுமையாக நம்பணும். நம்புனா மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நம்ம ஜெயிக்க முடியும். இப்போ நம்மளுக்கு சேனல் வந்து க்ரோத் ஆகாமல் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக இன்னைக்கு இல்லை என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்மளும் ஜெயிப்போம், ஒரு வீடு வாங்குவோம், கண்டிப்பாக நம்மளும் வண்டி வாங்குவோம், நம்மளும் எல்லாரும் போல் நம்மளும் லைஃப்பில் கொண்டு போவோம். அவசரப்பட வேண்டாம், பொறுமையாக செய்வோம். எடுத்தோடனே மேலே போனோம்னு வச்சுக்கோங்களேன், கீழே விழுந்துருவோம். அதனால படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்று சொல்லுவோம். அவ்வளோ ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கா, பாப்போம் அவளோட க்ரோத் என்னன்னு. நான் முகத்தை காமிச்சு தான் வீடியோ போட சொன்னேன்.
என்னுடைய சேனல் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன், குட்டி ஃபேமிலின்னு சொல்லிட்டு. நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
உங்களுடைய ஆதரவு எனக்கு வேணும்.
ஓகே மக்களே,
ஓகே மக்களே.
எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, கடவுள் வந்து நம்ம இப்போ உலகத்தில் நம்ம தெரியாமல் இருப்போம். இப்போ நான் சேனல் ஆரம்பிப்பேன்னு எனக்கே தெரியாது. படிப்படியாக ஒவ்வொன்றா எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் வந்து போட்டுட்ருக்கேன். எனக்கு கார்டனிங்னா ரொம்ப பிடிக்கும். நிறைய செடி வளர்க்க ஆசைப்படுவேன். நானே பதியம் போடணும்னு ஆசைப்படுவேன். அதை வளர்த்து யாருக்காவது கொடுக்கணும்னு ஆசைப்படுவேன்.
சாப்பிடு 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 சாப்பிடு.
நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன், காஸ்ட்டே இல்லாமல் கொடுத்துருக்கேன். அப்போ இனிமே வந்து உங்களுக்கு ஏதாவது செடி வகைகள் வேணும் அப்படின்னா, எனக்கிட்ட இல்லைனாலும் நான் வெளியில் வாங்கி தருவேன்.
அதனால உனக்காக தான் போட்டேன், சாப்பிடு. இருக்கு, போதும், சாப்பிடு சாப்பிடுங்க, சோறு இல்லை அப்புறம் அந்த புளி தான் இருக்கு, சாப்பிடு சாப்பிடு.
உங்களுக்கு வேணும்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு எங்கள் கிராமத்தில் இல்லாத செடி வகைகளே இல்லை, எல்லாமே இருக்குது.
போடுங்க போடுங்க.
உங்களுக்கு வேணும்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு வாங்கி தரேன். எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே மக்களே, எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் பேசியிருக்கோம். இதில் ஏதாவது குத்தம் குறை இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. முருகனை வந்து எல்லாருமே நினைங்க, அவர் நம்ம வாழ்க்கையை மாற்றி கொடுப்பார் கண்டிப்பாக. இன்னைக்கு இல்லை என்னைக்காவது எனக்கு மாற்றிக்கிட்டே இருக்காரு. கூடிய சீக்கிரம் நம்மளும் வீடு கட்டுறோம். கண்டிப்பாக நான் என் சேனலில் போடுவேன், எல்லாரும் பாருங்க. கண்டிப்பாக முருகன் வந்து வழி காட்டியிருக்காரு. நான் முழுசா சொல்ல மாட்டேன், சஸ்பென்ஸ் வச்சிருக்கேன் உங்களுக்கு. ஓகேவா? தெய்வத்தை வந்து எந்த அளவுக்கு நம்புறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வெற்றி. சும்மா ஏமாத்திட்டு வீடியோ போட்டுட்டு இப்படிலாம் பண்ணுனா அது வெற்றி கிடைக்காது. உண்மையிலேயே யாரு நம்புறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா முருகன் வந்து வழிகாட்டுவாரு. இன்னைக்கு சந்தைக்கு போனாரு, இவ்வளோ காய்கறி எல்லாம் வாங்கியிருக்காங்க. நைட்டுக்கு ஏதாச்சும் ஒரு சாப்பாடு செய்வேன், அதையும் வீடியோ எடுத்து ஷார்ட்ஸில் போடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, தெரிஞ்சதெல்லாம் நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் ஷேர் பண்ணுங்க.
ஆமாம், ஷேர் பண்ணுறதுலேயே நிறைய பேர் பார்ப்பாங்கல்ல, அவங்களுக்கு நம்மளுக்கிட்ட ஏதாச்சும் கேள்வி இருந்தால் கேட்கலாம்.
ஆமா. ஆமா. ஆமா.
இதை ஏதாவது ஒரு சமையலில் டவுட் கேட்கலாம், இல்லை ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்குறதுல டவுட் கேட்கலாம்.
ம்.
நிறையா இருக்கும்ல, ஒவ்வொருத்தருக்கும் யார்கிட்டையுமே கேட்க முடியாது இருக்கும்.
ம்.
கண்டிப்பாக கேட்கலாம், ஒன்றும் தவறே இல்லை. எந்த கோவமும் நாங்கள் படமாட்டோம். நீங்கள் வந்து அதாவது நாங்கள் ஒரு கிராமத்தில் இருக்கோம், எங்களை வெளி உலகத்துக்கு நாங்கள் போகலை, எங்களுக்கு தெரியாது. கிராமத்தில் இருந்து எல்லாரும் சாதிச்சு போனவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. அதில் நாங்களும் ஒருத்தராக வரணும்னு தான் எங்களோட ஆசை. நிறையா பேர் நம்மளோட தெரியாமல் எவ்வளோ பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, எப்பயுமே நம்பிக்கையை கைவிடாதீங்க. ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே இருங்க. நம்ம வந்து இந்த உலகத்தில் பிறந்துட்டோம், பிறந்தோம் இறந்தோன்னு இல்லாமல் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த, சின்ன சின்ன விஷயத்த நம்ம கற்றுக்கிறதுக்கு ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்ணும்போது கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். மனசை வந்து எந்த நிலையிலையும் கவலை இல்லாமல் வச்சுக்கணும், ஹாப்பியாக வச்சுக்கணும். என்னோட சேனல்ல ஹாப்பி ஃபேமிலி பாருங்க. ஹாப்பியாக வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம் வாழ்க்கையில். ஓகேவா? ஓகே, பாய் சொல்லிடலாமா?
ம். பாய்.
பாய்.
பாய்.